முடிஞ்சா புடிச்சு பாரு. அடேங்க அப்பா காண்டாமிருகம் சொல்லுங்க. மாடு வெற்றி பெற்றது. விட்ட வண்டி. அடுத்து இந்த வெள்ளி குஞ்சா இங்க கொஞ்சம் தாங்க. வெள்ளி குஞ்சு வேணாமே.
மாடு ரிட்டர்ன், மாடு ரிட்டர்ன்.
தஞ்சாவூர் மாவட்டம் காசகுல நாடு சாமிப்பட்டி அப்புள் கோனார் வந்த கணேஷ் கோனார் வர
ரெட் கலர் டிஷர்ட் உள்ள ஆரஞ்சு கலர் டிஷர்ட்
ரெண்டு பக்கம் செல்லாது.
அடிச்சு அனுப்பு.
மாடு வெற்றி பெற்றது.
ஆரஞ்சு டிஷர்ட் அடிச்சு அனுப்பு.
மாடு வெற்றி பெற்றது.
ஆரஞ்சு டிஷர்ட் அடிச்சு அனுப்பு.
புதுக்கோட்டை மாவட்டம் அறுபத்தி பதினேழு வெளியில போய்
டேய் தம்பி, நீ அதை கையை போடுறதை விட்டு அப்படியே போடு.
ஏ தம்பி உட்காருக்காப்புல தம்பி தயவு செய்து வெளியில போயிரு.
அந்த பக்கம் போடு. அது வந்துட்டு போடு.
கமிட்டி போயிட்டாங்க, பாத்துக்கோங்க.
இதே உள்ள மெதுவா கூட்டிட்டு வந்து இங்க கூட்டிட்டு என்னையா ஐடியா பண்ற?
கமிட்டி கமிட்டி உத்தரவு. அங்க அங்க
உனக்கு தெரிஞ்சா எங்களுக்கு தெரியாதா? அந்த சைடு போய் போட்டு கூட்டிட்டு போப்பா.
நீ நீ அந்த பக்கம் போ.
மாட்டை கூட்டிட்டு போயான்னா கூட்டிட்டு வர. நீ கூட்டிட்டு போ, கூட்டிட்டு போ. உன் மாடு தானே, உனக்கு இது கூட கண்ட்ரோல் இல்லையா? என்ன
கவுரு விடுறேன்.
டேய் அப்படியே போடா, அந்த பக்கம் போடா.
ஏ ஒரு ஆள் போறியா அந்த சைடு?
நீ ஒண்ணும் கயிறு போட வேண்டாம், நீ அப்படியே போ. அது மாடுல வந்துட்டு போ.
அப்படியே கூட்டிட்டு போ. அப்படியே கழுத்தை சுத்து, கழுத்தை சுத்து, கழுத்தை சுத்து,
நீ கிளம்ப சொல்றேன்.
புளிச்சம்பட்டி சிவானே கொஞ்சம் மாட்டை பிடிச்சு போவானே.
சுத்து, கழுத்துல சுத்து,
இன்னும் ஒரு சுத்து சுத்து
நல்லா சுத்து. ஏன் ஏன் அவுக்கிற? அவுக்காத.
தம்பி. சூப்பர் சூப்பர். ஆறு ஆறு மாடு வெற்றி பெற்றது.
பண்ணாதீங்க.
சூப்பர் சூப்பர் அருமையான மாடு மாடு வெற்றி பெற்றது. இதை முடிச்ச ரெண்டாயிரம் ரூபாய் பணம். சூப்பர் தம்பி. அருமையான மாடு மாடு வெற்றி பெற்றது. செயலாளர் கள்ளப்பட்டு முத்துக்கோளார் மாடு மாடு வெற்றி பெற்றது. சூப்பர் மாடு வெற்றி பெற்றது.
மாடு
சூப்பர் சூப்பர் அருமையான மாடு மாடு வெற்றி பெற்றது.
இல்ல.
கொடுத்து பார்க்கலாம். சூப்பர் சூப்பர். வெள்ளி செய்து போஸ் இல்ல சொல்லுவாங்க.
ஒரு ஆள் ஒரு ஆள் படி. எப்பா வெள்ளை ஷர்ட் லுங்கி
சூப்பர் சூப்பர் அருமையான விஜயோடைய மாடு. சூப்பர் சூப்பர் சூப்பர். அப்பா நயல்பட்டு நாயகன் மாடு மாடு வெற்றி பெற்றது. மணிமாசு நினைவாக பழனியத்தை மீண்டும் அணிவுண்டு மாடு வெற்றி பெற்றது. சூப்பர் சூப்பர் சூப்பர். தம்பி கொண்டு பிடிச்சால. ஆ ஆ சூப்பர் தம்பி மாடு வெற்றி பெற்றது. மாடு மாடு வெற்றி பெற்றது.
சீக்கிரம் கூட்டி வாங்க, சீக்கிரம்.
சூப்பர் சூப்பர். ஆறுமே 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 தம்பி மாடு
சூப்பரான மெத்தடு.
விட்டுற விட்டுற தம்பி. அருமையான புடி. சூப்பர் சூப்பர். விட்டுற விட்டுற புடிச்சுக்க. இன்னும் ஒரு சுத்து என்ன பேர் தம்பி. ஆறு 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 புடிமாடு மாடு புடிமாடு. எச்சரிக்கை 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 எச்சரிக்கை.
இருக்கிறவனை எல்லாம் கொட்டுறதுக்கே
ஆ சூப்பர் சூப்பர். மாடு கொண்டு பிடிச்சி பிடிச்சாங்க.
ஒரு ஆள் மட்டும்.
விட்டுறாங்க. அருமையான புடி. சூப்பர். அப்படியே.